ஆண்டவர் ஒரு நாள் விருந்து வைத்தார், அதில் ஆருயிர் கலந்து சுவை கொடுத்தார். ஆண்டவர் ஒரு நாள் விருந்து வைத்தார், அதில் ஆருயிர் கலந்து சுவை கொடுத்தார். உயிர்ப்பின் ஆற்றலை கலந்து விட்டார், உள்ளத்தின் விடுதலை ஏற்றி வைத்தார். உள்ளத்தின் விடுதலை ஏற்றி வைத்தார். ஆண்டவர் ஒரு நாள் விருந்து வைத்தார், அதில் ஆருயிர் கலந்து சுவை கொடுத்தார். ஊரெங்கும் விடுதலை இயக்கிவிட இரக்கத்தை குருதியாய் சிந்திவிட்டார். ஊரெங்கும் விடுதலை இயக்கிவிட இரக்கத்தை குருதியாய் சிந்திவிட்டார். உலகெல்லாம் இதிலே மூழ்கி வர, உலகெல்லாம் இதிலே மூழ்கி வர தன்னரும் சீடரை தூதுவிட்டார். நாளும் நடத்தும் திருப்பலியில் நாமும் அதையே செய்யச் சொன்னார். நாமும் செய்ய சொன்னார். ஆண்டவர் ஒரு நாள் விருந்து வைத்தார், அதில் ஆருயிர் கலந்து சுவை கொடுத்தார்.
ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை புனித மார்த்தா, மரியா மற்றும் லாசர் ஆகியோரின் விழா. முதல் வாசகம்.
திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வசனங்கள் ஏழு முதல் பதினாறு. அன்பார்ந்தவர்களே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக. ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம்மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் நம்மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார் என்பதில்தான் அன்பின் தன்மை விளங்குகிறது. அன்பார்ந்தவர்களே, கடவுள் இவ்வாறு நம்மீது அன்பு கொண்டார் என்றால் நாமும் ஒருவர் மற்றவர் மீது அன்பு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கடவுளை எவரும் என்றுமே கண்டதில்லை. நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ளோம் என்றால் கடவுள் நம்மோடு இணைந்திருப்பார். அவரது அன்பு நம்மிடம் நிறைவு பெறும். அவர் தமது ஆவியை நமக்கு அருளியதால் நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம் எனவும் அவர் நம்மிடம் இணைந்திருக்கிறார் எனவும் அறிந்து கொள்கிறோம். தந்தை தம் மகனை உலகிற்கு மீட்பராக அனுப்பினார் என்பதை நாங்களே கண்டறிந்தோம், சான்றும் பகர்கின்றோம். இயேசுவே இறைமகன் என ஏற்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார். அவரும் கடவுளோடு இணைந்திருக்கிறார். கடவுள் நம்மிடம் கொண்டுள்ள அன்பை அறிந்துள்ளோம், அதை நம்புகிறோம். கடவுள் அன்பாயிருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார். கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனங்கள் பத்தொன்பது தொடங்கி இருபத்தி ஏழு முடிய.
அக்காலத்தில் சகோதரர் இறந்ததால் மார்த்தா, மரியா இவர்களுக்கு ஆறுதல் சொல்ல பலர் அங்கே வந்திருந்தனர். இயேசு வந்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் மார்த்தா அவரை எதிர்கொண்டு சென்றார். மரியா வீட்டில் இருந்து விட்டார். மார்த்தா இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்றார். மார்த்தா அவரிடம், இறுதி நாளில் உயிர்த்தெழுதலின் போது அவனும் உயிர்த்தெழுவான் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். மார்த்தா அவரிடம், ஆம் ஆண்டவரே, நீரே மெசியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என நம்புகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியாகிய இன்று வழக்கமாக புனித மார்த்தாவுக்கு மட்டும் விழா கொண்டாடுவது வழக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இவ்விழாவை புனித மார்த்தா, மரியா, லாசர் ஆகிய மூவரின் விழாவாக உயர்த்தினார். இவ்விழா நமக்கு சுட்டிக்காட்டும் செய்தியை நாம் சிந்திக்கலாம். முதல் வாசகத்தில் கடவுளோடு இணைந்திருப்பதற்கான மூன்று வழிகளை யோவான் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். முதல் வழி அன்பில் நிலைத்திருத்தல். நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ளோம் என்றால் கடவுள் நம்மோடு இணைந்திருப்பார் என்கின்றார் யோவான். மேலும் கடவுள் அன்பாயிருக்கிறார், அன்பில் நிலைத்திருக்கின்றவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார் என்றும் யோவான் தன் கருத்தை வலியுறுத்துகின்றார். இரண்டாவது வழி இயேசுவே இறைமகன் என்று ஏற்று அறிக்கையிடுவது. இயேசுவே இறைமகன் என ஏற்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார், அவரும் கடவுளோடு இணைந்திருக்கின்றார் என்கின்றார் யோவான். மூன்றாவதாக தூய ஆவியால் தூண்டப்பட்ட வாழ்வு. அவர், அதாவது கடவுள், தமது ஆவியை நமக்கு அருளியதால் நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம் எனவும் அவர் நம்மிடம் இணைந்திருக்கிறார் எனவும் அறிந்து கொள்ளுகிறோம் என்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைய விழா நாயகர்களாகிய புனித மார்த்தா, மரியா மற்றும் லாசர் ஆகிய மூவரும் மேற்கண்ட மூன்று வழிகள் வழியாக கடவுளோடு இணைந்திருந்தனர் என்று சொன்னால் அது மிகையல்ல. எவ்வாறு என்று தொடர்ந்து சிந்திக்கலாம்.
மார்த்தாவிடமும் அவருடைய சகோதரியாகிய மரியாவிடமும் லாசரிடமும் இயேசு அன்பு கொண்டிருந்தார் என்று யோவான் நற்செய்தியாளர் கூறுகின்றார். யோவான் பதினொன்று ஐந்து. இது மார்த்தா குடும்பத்தின் மீதான இயேசுவின் அன்பை மட்டும் நமக்கு சுட்டிக்காட்டவில்லை, மாறாக இயேசுவின் மீதான மார்த்தா குடும்பத்தின் அன்பையும் சுட்டிக்காட்டுகிறது. இயேசுவின் மீதான மார்த்தாவின் அன்பு அவரது விருந்தோம்பலில் வெளிப்பட்டது. எருசலேம் நோக்கி சென்ற இயேசு தங்கள் வீட்டிற்குள் நுழைந்தபோது அவரை வரவேற்றவர் மார்த்தாதான். அவருக்கு நல்ல உணவு அளிக்க வேண்டும் என்பதில் அக்கறை காட்டியவர் மார்த்தாதான். லாசரை உயிர் பெற்று எழச் செய்த பின்பு இயேசுவுக்கு அளிக்கப்பட்ட விருந்தில் உணவு பரிமாறியது மார்த்தாதான். யோவான் பனிரெண்டு இரண்டு. மார்த்தாவின் இத்தகைய பண்பு இயேசுவின் மீதான அவரது அன்பை மட்டுமல்ல, இயல்பிலேயே அவரிடம் செழித்தோங்கிய அன்பையும் அந்த அன்பிலிருந்து புறப்பட்ட விருந்தோம்பலையும் சுட்டிக்காட்டுகிறது. இவ்வாறு அன்பில் நிலைத்திருப்பதன் மூலம் மார்த்தா கடவுளோடு இணைந்திருந்தார் என்று உறுதியாக சொல்லலாம். மார்த்தா விருந்தோம்பலின் வழியாக தன் அன்பை வெளிப்படுத்தினார் என்றால், மரியா இயேசுவிற்கு மனமுவந்து செவிமடுத்தலின் வழியாக தன் அன்பை வெளிப்படுத்தினார். இயேசுவின் காலடி அருகே அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டார். லூக்கா பத்து முப்பத்தி ஒன்பது. அது மட்டுமல்ல, இயேசுவின் காலடியில் நறுமண தைலம் பூசி அவர் மீதான தன் அன்பை வெளிப்படுத்தினார். யோவான் பதினொன்று இரண்டு மற்றும் பனிரெண்டு மூன்று. லாசரை பற்றி சொல்லுகின்ற பொழுது லாசருக்கும் இயேசுவுக்கும் இடையேயான ஆழ்ந்த அன்பை, ஆண்டவரே உம் நண்பன் நோயிற்றிருக்கிறான் என்று மார்த்தா கூறியதை வைத்தும், பாருங்கள் லாசர் மேல் இவருக்கு எத்துணை அன்பு என்று யூதர்கள் கூறியதை வைத்தும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எனவே மூவருமே அன்பில் நிலைத்திருந்தார்கள். இதன் வழியாக கடவுளோடு இணைந்திருந்தனர். இரண்டாவதாக மூவரும், மிக முக்கியமாக மார்த்தாவும் மரியாவும் இயேசுவே இறைமகன் என அறிக்கையிட்டதன் மூலம் எவ்வாறு கடவுளோடு இணைந்திருந்தனர் என்று சிந்திக்கலாம். லாசரின் இறப்பிற்கு வந்திருந்த இயேசுவின் கடவுள் தன்மையை மார்த்தா அறிக்கையிட்டது நாம் அனை அனைவரும் அறிந்ததே. ஆம் ஆண்டவரே, நீரே மெசியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என நம்புகிறேன் என்று அறிக்கையிட்டவர் மார்த்தா. யோவான் பதினொன்று இருபத்தி ஏழு. ஒத்தமை நற்செய்தியாளர்களின் கருத்துப்படி இயேசுவே மெசியா என்று அறிக்கையிட்டவர் புனித பேதுரு. ஆனால் யோவான் நற்செய்தியின்படி இயேசுவே மெசியா என்று அறிக்கையிட்டவர் மார்த்தா, ஒரு பெண். ஒரு பெண் தான் இயேசுவின் இறைத்தன்மையை முதலில் கண்டுகொண்டதாக யோவான் எழுதுவது குறிப்பிடத்தக்கது.
அதேபோல மரியாவும், ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்று கூறுகின்றார். யோவான் பதினொன்று முப்பத்தி இரண்டு. ஆண்டவரே என்கிற அவர் வார்த்தையானது இயேசுவின் இறைத்தன்மையை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. இவ்வாறு மார்த்தாவும் மரியாவும் இயேசுவே இறைமகன் என்பதை அறிக்கையிடக்கூடியவர்களாக இருந்தனர். மூன்றாவதாக தூய ஆவியாரால் தூண்டப்பட்ட வாழ்வு. மார்த்தா, மரியா மற்றும் லாசர் ஆகியோர் தூய ஆவியாரால் இயக்கப்பட்டார்கள் என்பதற்கான நேரடியான சான்று விவிலியத்தில் எதுவும் இல்லை. எனினும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர் அன்றி வேறு எவரும் இயேசுவே ஆண்டவர் என சொல்ல முடியாது, இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற புனித பவுலின் வார்த்தைகள் ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு மூன்று. இம்மூவரும் எந்த அளவிற்கு தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்பதை நமக்கு பறைசாற்றுகின்றன. தூய ஆவியால் அவர்கள் நிரப்பப்பட்டவர்களாக இருந்த காரணத்தாலேயே இயேசுவே மெசியா என்று அவர்களால் அறிக்கையிட முடிந்தது. அன்பிற்குரியவர்களே, மனித வாழ்வின் நிறைவின்மைக்கும் அர்த்தமின்மைக்குமான அடிப்படை காரணம் அது கடவுளிடமிருந்து அந்நியப்பட்டு இருப்பதே. எந்த ஒரு மனிதர் தனக்கும் கடவுளுக்கும் இடையேயான உறவில் செழித்தோங்கி கடவுளோடு இணைந்து வாழ்கின்றாரோ அவரது வாழ்வு அர்த்தமிக்கதாகவும் ஆனந்தமயமானதாகவும் மாறிவிடுகிறது. இத்தகைய வாழ்வு வாழ்ந்த மார்த்தா, மரியா, லாசரை போல நாமும் வாழ அழைக்கப்படுகின்றோம். அன்பில் நிலைத்திருப்பதன் மூலமும் இயேசுவே நம்மை மீட்க வல்லவர் என்பதை நம் உள்ளத்தின் ஆழத்தில் உணர்ந்து அதற்கு ஏற்ற வாழ்வு வாழ்வதன் மூலமும் தூய ஆவியாரால் தூண்டப்பட்ட வாழ்வு வாழ்வதன் மூலமும் நாம் இறைவனோடு இணைந்து வாழ்ந்து வாழ்வின் முழுமையை அனுபவிக்க முடியும். மன்றாடுவோமாக. அன்பு இறைவா, புனித மார்த்தா, மரியா, லாசர் ஆகியோரிடமிருந்த அன்பு, இறை நம்பிக்கை, தூய ஆவியால் தூண்டப்பட்ட வாழ்வு எங்களிடமும் இருப்பதாக. ஆமேன்.
உன் அருள்
ஒன்றே எனக்கு வேண்டும். உன் நிழலுதானே வாழ்ந்திட வேண்டும் இயேசுவே, இயேசுவே. உன் அருள் ஒன்றே எனக்கு வேண்டும் இயேசுவே. என் நிலை உன்னில் இழந்திட வேண்டும், புது உரு உன்னில் அடைந்திட வேண்டும். என் நிலை உன்னில் இழந்திட வேண்டும், புது உரு உன்னில் அடைந்திட வேண்டும். உன் அருள் ஒன்றே எனக்கு வேண்டும். உன் நிழலில்தானே வாழ்ந்திட வேண்டும் இயேசுவே, இயேசுவே. உன் அருள் ஒன்றே எனக்கு வேண்டும். ஆறுகள் கடலில் கலப்பது போல், மழை துளி மண்ணில் சேர்வது போல். ஆறுகள் கடலில் கலப்பது போல், மழை துளி மண்ணில் சேர்வது போல், உணவினில் கரைந்திடும் உப்பினை போல் என் நிலை உன்னில் இழந்திட வேண்டும். கூட்டினை அடைந்திடும் பறவையை போல், மலரினில் தங்கிடும் தேன் துளி போல். கூட்டினை அடைந்திடும் பறவையை போல், மலரினில் தங்கிடும் தேன் துளி போல், குழலினில் புகுந்திடும் காற்றினை போல் உனக்குள்ளே நானும் சேர்ந்திட வேண்டும். குழலினில் புகுந்திடும் காற்றினை போல் உனக்குள்ளே நானும் சேர்ந்திட வேண்டும். உன் அருள் ஒன்றே எனக்கு வேண்டும். உன் நிழலில் தானே வாழ்ந்திட வேண்டும் இயேசுவே, இயேசுவே. உன் அருள் ஒன்றே எனக்கு வேண்டும்.
மழை மேகம் கண்ட உழவனைப் போல், தாலாட்டை ரசிக்கும் குழந்தையைப் போல், மழை மேகம் கண்ட உழவனைப் போல், தாலாட்டை ரசிக்கும் குழந்தையைப் போல், செல்வத்தை பெற்றிடும் அரியவன் போல் உன்னை கண்டு நான் தினம் மகிழ்ந்திட வேண்டும். மலரினை சுற்றிடும் மண்டினை போல், தொடர்ந்தெழும் கடலின் அலையினை போல், மலரினை சுற்றிடும் அண்டினை போல், தொடர்ந்தெழும் கடலின் அலையினை போல், நீரை தேடிச் செல்லும் வேரினை போல், ஓயாது நான் உன்னை தொடர்ந்திட வேண்டும். நீரை தேடிச் செல்லும் வேரினை போல், ஓயாது நான் உன்னை தொடர்ந்திட வேண்டும். உன் அருள் ஒன்றே எனக்கு வேண்டும். உன் நிழலில் தானே வாழ்ந்திட வேண்டும் இயேசுவே, இயேசுவே. உன் அருள் ஒன்றே எனக்கு வேண்டும் இயேசுவே. என் நிலை உன்னில் இழந்திட வேண்டும், புது உரு உன்னில் அடைந்திட வேண்டும். என் நிலை உன்னில் இழந்திட வேண்டும், புது உரு உன்னில் அடைந்திட வேண்டும். உன் அருள் ஒன்றே எனக்கு வேண்டும். உன் நிழலில் தானே வாழ்ந்திட வேண்டும் இயேசுவே, இயேசுவே. உன் அருள் ஒன்றே எனக்கு வேண்டும்.